இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று ஆய்வுப்பணிக்கு சென்றிருந்த இடம் சீலாத்திக்குளம். ஒரு வாழைத்தோட்டம். ஓடிக்கிட்டு இருந்த போர்வெல் திடீர்னு நின்று போச்சு, தண்ணி இல்லை. அதுக்கு பதிலாக வேறு போரும் நானூறு அடி போட்டு தண்ணி இல்லை. அவசரமாக வர சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணு ஸ்கேனும் பார்த்ததில் ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் சுமாரான ஒரு இடம் அடையாளம். அதை கொடுக்க ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. வாழைக்குள்ளெல்லாம் பார்த்தாச்சு. வாழைக்குள்ளே இருந்தாலும் ப போர்வெல் போட்டுருவோம், வாழையை அழிச்சிட்டுனாலும் போரா ஒரு பகுதி அழிச்சிட்டாலும் போரா போட்டுருவோம் அப்படின்னு தான் அவங்க இருந்தாங்க. அங்கே ஒரு பாயிண்ட் அடையாளம் இருந்தாலுமே அது போர்வெல் தண்ணி வந்து இடிஞ்சு விழ வாய்ப்பு இருக்கிற மாதிரி பட்டுச்சு. அதனால் அதை கொடுக்கல. ஸோ ஏழாவது ஸ்கேனாக மறுபடியும் சும்மா வெட்டையாக இருந்த இடத்துல திரும்ப பார்த்தேன் ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் தான் அமைஞ்சது. ஒரு முந்நூற்றறுபது அடிக்குள்ளே ஒரு பிரேக் இருந்த மாதிரி பட்டுச்சு. சரி, வேறு வழி இல்லை, இதில் தான் போட்டு பார்க்கணுன்னு அந்த பாயிண்ட்டை ரெஃபர் பண்ணியிருந்தேன். அது போர்வெல் போட்டிருக்காங்க. முந்நூறு அடியில் தண்ணி வந்திருக்கு. இப்போ ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. வாழைக்கு பாஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னார். இந்த தண்ணியை வச்சு வாழையை காப்பாற்றிடலாம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்தார். இதை கேட்கும்போது இதை விட நமக்கு பெரிய ஆனந்தம் ஒன்றும் இல்லைன்னு தோணுச்சு. ஸோ தண்ணி இல்லாத இடத்துல இவங்க தோட்டத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்ரு கிழக்கு தான், இரநூறு முந்நூறு மீட்ரு தூரத்தில் தான் குவாரி இருக்குது. ஒரு ஏற ஏறக்குறைய ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு லாரி ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க தோட்டத்து வா முன்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த லாரி ஓடுறதுனால வரக்கூடிய அந்த சாலையினுடைய தூசி ஃபுல்லாக வாழை மேலே படிஞ்சு இருக்குது. அந்த அளவுக்கு கோரி உள்ள இடங்களில், கோரி உள்ள பாறை சரங்களில் தோட்டங்கள் அமைக்காதீங்க அப்படின்னு நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இது ஏழு ஸ்கேன் பார்த்து உள்ள கடின முயற்சி மற்றும் இது விஞ்ஞானத்தின் வெற்றி. இது இந்த போர்வெல்லை வச்சு அவங்க நல்லா வளர்ந்து இருக்கக்கூடிய வாழையை காப்பாற்றிடுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. வாழ்க வளமுடன்.
அவன் தூங்குவான். அவன் தூங்குவான். அவன் தூங்குவான். அவன் தூங்குவான். அவன் தூங்குவான். அவன் தூங்குவான்.
இந்த போர்வெல் போட்ட ப பாயிண்ட் ரிப்போர்ட்டு வந்து இதுதான். கீழே உள்ள ஒரு சுமாரான வெடிப்பில் தான் முந்நூறு அடி ஆழத்தில் அந்த தண்ணி வந்திருக்கு.